நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல் ரை. சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசலாம். சார் வணக்கம். விஜய் அவர்கள் போட்ட மாநாடு இன்றும் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் என்ன தாக்கத்தை, என்ன அதிர்வலைகளை அந்த மாநாடு ஏற்படுத்தி இருக்கிறது?
மார்ஷல், இப்போ எல்லா கட்சிகளுக்குமே ஒரு கலக்கம் வந்திருக்கிறதுன்றது உண்மை. ஏன்னா அவர் ஓட்டை உடைக்கிறார், எல்லா கட்சிகளோட ஓட்டையும் அவர் உடைக்கிறார். குறிப்பாக பெரிய கட்சிகள் திமுக, அண்ணா திமுக, அதுக்கடுத்து விசிகா, இந்த கட்சிகளோட வாக்குகளை எல்லாம் ஒரு கணிசமான அளவு உடைக்கிறார். இது யாரால, இது யாருக்கு எவ்வளோ போகுன்றதெல்லாம் நம்ம அழுதிட்டு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக உடைக்கிறார். திமுக ஓட்டையும் உடைக்கிறார், அண்ணா திமுக ஓட்டையும் உடைக்கிறார். அவர் வெறும் ஆன்டி டிஎம்கே ஓட்டை உடைக்கிறார்ன்றது கனவு, திமுக கண்டு கொண்டிருக்கக்கூடிய கனவு. திமுகவோட வாக்குகளில் கணிசமான வாக்குகள் வெளியேற ஆரம்பிக்குது. பரம்பரை திமுக குடும்பங்கள்லேருந்து விஜய்க்கு ஓட்டு கணிசமாக வெளியேற போகுது. அண்ணா திமுக பற்றி சொல்லவே தேவையில்லை, அவங்க வாக்குகளும் செதறுது. அதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் என்னன்னு தான் நம்மளால் இப்போ உறுதியாக கணிக்க முடியல. நிச்சயமாக அவர் ஒரு டிஸ்ரப்டர், ஒரு இடையூறு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பார். திமுக கண்டிப்பாக
ஒரு ஷேக் இருக்கு தமிழ் எல்லா அரசியல் தலைவர்கள் மத்தியில் ஒரு பரபரப்பு இருக்கு,
நிறையவே இருக்குது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த பெரிய கட்சிகளுடைய தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், கட்சியில் அறிவுள்ள நிர்வாகிகள்கிட்ட பேசுனீங்கன்னா அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள், இது சிக்கல் தான் சார், நம்ம கேட்கறதுனால அவங்களே பேசுகிறாங்க. விஜய் ஃபேக்டர் ஒரு பெரிய பிரச்சனை தான் எங்களுக்குன்றாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய தலைவலி அவர். It's a problem ஆங்கிலத்தில் சொன்னோம். Vijay is definitely going to be a problem for DMK. அது திமுக இருக்கவங்களுக்கு தெரியும், அவங்க வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. எங்கள் ஓட்டு இல்லை, ஏடிஎம்கே ஓட்டு தான் உடையுதுன்னு கதை அளப்பாங்க. உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு வந்து கடுமையான அச்சம் ஏற்பட்டிருக்கிறது, அது உண்மை. அவர் உடைக்கிற ஓட்டால் யாருக்கு லாபன்றதான் நம்மளால் இன்னைக்கு கணிப்பது கடினமாக இருக்கிறது. அவர் நிச்சயமாக ஒரு டிஸ்ரப்டராக, ஒரு இடையூறு ஏற்படுத்துவராகத்தான் இருக்க போகிறார். வாக்களிக்கக்கூடிய மக்கள்னு பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவும் ஆச்சரியப்படுவது என்னென்னா, 18லேருந்து 35 வயது உள்ளவர்களுக்கு 10 பேரை கேட்டால் 7 பேர் விஜய்க்கு ஓட்டு போடுவோன்றோம்.
7 பேர்
7 பேர் குறையாமல் என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
இல்ல ஜெனரல் பீப்புள் சொல்றீங்களா?
ஜென்ரல் பீப்புள் 18லேருந்து 30 35 வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். படித்தவங்க, படிக்காதவங்க, இளைஞர்கள் மத்தியில், யங் ப்ரொஃபஷனல்ஸ், அந்த வயதினர் மத்தியில் 10 பேரில் 7 பேர் குறையாமல் மினிமம் நான் சொல்கிறது, அவர்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுன்றாங்க. அதில் ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க ஒரு விஷயம் என்னென்னா, அவரால் நல்ல நிர்வாகத்தை கொடுக்க முடியுமான்னு கேட்டால் அது எங்களுக்கு தெரியாது இப்படியே சொல்கிறாங்க. அவரால் சமாளிக்க முடியாமல் போகலாம். திமுகவாலே அன்றைக்கி நிர்வாகத்தை கொடுக்கறது திண்டாடுறாங்க திமுக மாதிரி கட்சியில். விஜயால் என்ன கொடுக்க முடியும்னு தெரியல. பட் ஸ்டில் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். ஒரு மாற்றம் வரட்டுமே, தமிழ்நாடு ஒன்று 2 பேருக்கும் பட்டா போட்டு கொடுத்துடல, அவர் மேலே இருக்க நம்பிக்கையால் ஓட்டு போடுறேன்னு சொல்லலை. இவங்க 2 பேரையும் பிடிக்கல, புதுசாக ஒருத்தரை ட்ரை பண்ணுறதுல எந்த விதமான தவறும் இல்லை என்ற அந்த எண்ணத்தில் மக்கள் இருக்காங்க.
இன்னொருத்தரை பார்ப்போமே, புதுசா ஒருத்தரை பார்ப்போம்.
இன்னொருத்தர் புதுசாக ஒருத்தரை பார்ப்போமேன்ற எண்ணம். வெறும் அவருடைய ரசிகர்கள் தான் அங்கே வந்தாங்கன்றதெல்லாம் அபத்தமான கருத்து. அதை தாண்டி வந்து இந்த 2 திராவிட கட்சிகளையும் பிடிக்காதவங்க, மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் அந்த மாநாட்டுக்கு போயிருக்காங்க. மாநாட்டுக்கு போனவர்களை விட அன்று அவருடைய உரையை கேட்பதற்கு தொலைக்காட்சிகள் முன்னாலேயும் மொபைல்லையும் பார்த்துட்டு இருந்தோம். கோடான கோடி பேர் பார்த்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் மட்டும் அன்றைக்கு வந்து வியூவர்ஷிப் 4.5 கோடி போயிருக்கு.
யூடியூப்பில் 4.5 கோடிக்கு பேர் பார்த்துருக்காங்க. இது எல்லா தொலைக்காட்சி எல்லா சேனல்ஸும் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போகும், 100 கோடிக்கு மேலே போகும் உங்களுக்கு வந்து.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஒருவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குதுன்னா அதில் ஒரு 50% ஓட்டாக மாறினா கூட சேதாரம் கடுமையாக இருக்கும். இப்போ இருக்க சிஸ்டத்துக்கு இருக்கும். யாருக்கு ஜெயிப்பு யாருக்கு தோல்வின்றதை கணிப்பு தான் கடினமாக இருக்குது.
ம். மாநாடு விஜய்க்கு சக்சஸ் தானா?
கண்டிப்பாக சக்ஸஸ் தான். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் 5 லட்சமோ 7 லட்சமோ கூட்டுறதுன்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
அவர் பேசுனது இன்னும் நல்லா பேசியிருக்கலாம். பட் இது ஒன்றும் பேடுன்னு சொல்ல முடியாது.
ம்.
அவர் ஒரு 1.5 வருஷம் தான் அவர் அரசியலுக்கு வந்து எல்லா பிரச்சனைக்கும், காசா பிரச்சனையிலேருந்து காஷ்மீர் பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனையும் அவர்கிட்ட தீர்வு எதிர்பார்க்க முடியாது.
ம். ம்.
இன்னும் கூடுதலாக தமிழ்நாட்டை பற்றி அவர் பேசியிருந்திருக்கலாம். வரும் கூட்டங்களில் அவர் பேசுவார்னு நாம் எதிர்பார்க்கலாம். அதை ஃபெயிலியர்னு
இல்ல, வரலாறு இதை விட பெரிய மாநாடுகளை எல்லாம் பார்த்திருக்கிறது. விஜயகாந்துக்கு 25 லட்சம் ஓட்டுனாங்க அதுல.
இல்லை, இது சின்ன மாநாடு பெரிய மாநாடு நம்ம போக வேணாம். ஒப்பீடுகளே எப்பவுமே தவறு. நீங்கள் வந்து இந்த மாநாடு ஒரு குறிப்பிடத்தக்க மாநாடு அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
ம்.
எது பெருசு எது சின்னதுன்றது வந்து தேவையில்லாத ஒரு ஆர்குமெண்ட். ஸோ இது ஒரு கண்டிப்பாக ஆளும் கட்சிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய மாநாடு தான் நம்ம பார்க்கணும். இது ஓட்டா மாறுதா இல்லையான்றதும் நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாநாடை குறைத்து மதிப்பிட முடியாது. இந்த உண்மையிலேயே பெரிய கட்சிகள் திமுக அண்ணா திமுக தனிப்பட்ட முறையில் மார்ஷல் நம்ம தலைவர்கள்கிட்ட திமுக அண்ணா திமுக இருக்க பிரமுகர்கள் தலைவர்கள்கிட்ட பேசும்போது மாவட்ட நிர்வாகிகள் அவங்ககிட்டலாம் பேசும்போது அவங்க கலங்கியிருக்காங்க, கவலைப்படுறாங்க. அது மட்டும் உண்மை. இது டிஸ்டர்ப் பண்ணுறாருன்றது தெரியுது. அந்த விஜயகாந்த் இருந்ததை விட பெரிய டிஸ்டர்பன்ஸ். அவர் ஜெயிப்பார், ஆட்சியை திமுக கவுத்துரு அப்படிலாம் நான் சொல்லலை.
ம். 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 ம்.
பட் அவர் ஒரு டிஸ்டர்பன்ஸை கண்டிப்பாக திமுக அவர் ஒரு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்துறாரு. கவலை திமுக தான் அதிகம். அண்ணா திமுக ஒன்றும் ஆட்சிக்கு வரணும்னு பெரிய ஆசை இருக்குதா எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் திமுக தான் துடியாக துடிக்குது. 31லேயும் நாங்கள் 36லேயும் நாங்கன்றாங்கல்ல, அப்கி பார் 400 பார்னார்ல மோடி, அந்த மாதிரி PS Stalin வந்து கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாரு.
இல்ல, விஜய் மீது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்றது புரியுது. அது ஆதரவா இருக்கா அப்படின்றதுதான் ஒரு கேள்வி.
நல்ல கேள்வி. அதாவது வந்து ஆதரவாகவே இருக்குன்னு நான் பார்க்குறேன். அதாவது வந்து வாக்களிப்போம்னு தெளிவாக சொல்கிறாங்க.
ஓகே.
நான் தெளிவாக வந்து விஜயை பிடிக்குமான்லாம் கேட்கல, யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்குறோம். இதில் வந்து விஜயோட சினிமாவை ரசிக்காத, விஜய் மேலே பெரிய அளவில் ஒன்றும் ஈர்ப்பு இல்லாதவங்களும் கூட அடக்கம். இவங்க ரெண்டு பேரும் வேணான்னு நினைக்கிற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் எப்பயுமே இருக்குது. அது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தரும் வந்து ஏமாற்றிட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
விஜயகாந்த், கமல் எல்லாம் புதுசாக வந்து ஒருத்தர் ஏமாற்றலாம், மாற்று கருத்து இல்லை. பட் இந்த எலெக்ஷனில் அவர் என்ன பாதிப்பை ஏற்படுத்துவாருன்றதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
ம்.
ஒரு கண்டிப்பாக திமுக ஒரு ஹெட்டேக், ஒரு தலைவலி.
தலைவலி.
அதுதான் நான் இதோட மெசேஜ் என்னென்னா, விஜயோட பாலிடிக்ஸ் இந்த கூட்டம். இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் ஒரு பாயிண்ட் சொல்கிறார், நான் இன்னமும் மக்களை போய் நேரில் சந்திக்கல, சந்திக்கும் போது உங்களுக்கு ராத்திரி தூங்க மாட்டீங்க, நீங்கள் உங்களோட தூக்கத்தை நான் கெடுப்பேன்றார். உண்மைதான். அது அவர் எங்கே போகிறாருனாலும் கவர்மெண்ட் வந்து பயப்படுது இன்றைக்கி. ஸோ அவர் காஷ்மீர், கன்னியாகுமரியிலேருந்து சென்னை, தமிழ்நாடு வரைக்கும் தமிழ்நாடு பூரா ஒரு சுற்றுப்பயணம் போகிறாருன்னா அது அரசாங்கத்துக்கு திமுக ஒரு சவால் தான். சவாலாக இல்லாட்டியும் ஒரு பிரச்சனை தான், ஒரு சிக்கல் தான் அது வந்து.
இப்ப விஜய் அவர்கள் மாநாடு போட்டு விட்டார். ஒரு அரசியல் தலைவராக அவர் கொஞ்சம் முன்னேறிட்டாரு. அவருடைய தகுதி வளர்ந்துருச்சுன்னு பாக்குறீங்க.
ஓரளவு முன்னேறி இருக்கிறார் மார்ஷல். இன்னும் முழுவதும் பரிணமிக்கிறார்.
இதுக்கு முன்னாடி இந்த ஸ்பீச் எல்லாம் இல்லாத அளவுக்கு முன்னாடி.
இல்லை, இந்த ஒப்பீட்டு அளவில் வந்துங்க, அந்த முதல் மாநாட்டில் வந்து அவர் வந்து நேம் பண்ணலை ஸ்டாலினை. இந்த மாநாட்டில் ஸ்டாலினை அங்கிள் ஸ்டாலின் அங்கிள்னு நேம் பண்ணுறாரு உங்களுக்கு வந்து. அது கீழே அவருடைய ஓட்டர்ஸ் மத்தியில் அது எடுப்படுது. நீங்கள் அவரோட ஓட்டர்ஸ், அவர் வந்து அவரோட ப்ராப்ளம் இன்றைக்கி என்னன்னா, அவர் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா பேசியிருக்கலாம் நான் சொன்னேன் அன்றைக்கி மாநாட்டில்.
ம்.
அவர் தான் முன்னால் உட்காந்துருக்க கூட்டமும் தன்னோட நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க தொலைக்காட்சிகளை பார்க்குறவங்க எல்லாரும் தான் ரசிகர்கள்னு மட்டும் நினைக்கிறார். இல்லை, அதை தாண்டி ஓட்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் தான் ரசிகர்களை மட்டும் மனசில் வச்சு அவர் பேசுகிறார். அந்த ரசிகர்கள், அந்த பசங்க ஜென் ஜெட்டுன்னு வாங்கல, ஜென் ஜின்னு வாங்கல, அந்த டைப் அவங்க மில்லினியம் சைல்டுன்னு வாங்க, அதுக்கு பிறகு வந்தவங்க. அவங்களுக்கு இது போதும்னு அவர் நினைக்கிறார். பெரிய அளவில் டீப்பாக பாலிடிக்ஸ் பேசினா அங்கே எடுபடாது, அப்படியே மேம்போக்காக பேசிட்டு அப்படியே போகணுன்ற எண்ணத்தில் தான் அவர் இருக்கார். ஸோ அது திட்டமிட்டு தான் அதை பேசியிருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. எப்படி இருந்தாலும் அவர் கூடுதலாக பேசியிருந்திருக்கணும். மாநிலத்தை பாதிக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அவர் அன்று பேசியிருக்க வேண்டும். அவர் ஏன் பேசலன்னு தான் எனக்கு தெரியல.
விஜய் மீது ஆதரவு எதிர்பார்ப்பு. அப்ப நீங்க சொல்ற ஒரு அனலிட்டிக்ஸ் சொன்னீங்க, கேட்கிறப்ப இப்படி சொல்றாங்க, நம்பிக்கை வரலையா விஜய் மேல? ஒரு மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் திறமை
இல்லை, அது மாற்றத்தை கொடுப்பாருன்றதை கூட ஓட்டு போடுவோன்னு சொல்லும் போதே அங்கே ஒரு நம்பிக்கை வருது. ஆனால் தேனும் பாலும் ஓடுன்னு அவங்க நினைக்கல. ஓட்டு போடணும்னு சொல்கிறவங்களே கூட
இதை பார்த்து வெறுத்து போனவங்க ஏதோ ஒரு
இது ரெண்டு பேரும் வேணாங்க. திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். எங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் வேணாங்க. ஒரு மாற்றம் எங்களுக்கு வேணும்னு விரும்பக்கூடிய பெருந்திரளான மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடுக்கும்போது ரொம்ப சீரியஸாக அவங்க ஜாதகத்தை ஆராய்ஞ்சு அவங்க வந்து இப்படி தேனும் பாலும் ஓட செய்வாங்க அப்படிலாம் ஒன்று நான் தான் சொல்கிறேன். அவரால் நிர்வாகத்துக்கு ஓட்டு போடுன்னு ஒரு பையன் சொல்கிறான். இன்னொரு அடுத்த அவர் நிமிஷம் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து அவர் நல்ல நிர்வாகத்தை கொடுப்பாருன்னா அது தெரியாதுங்க, திமுகவே திண்டாடுது, அவர் எப்படி கொடுப்பாரு, இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம், ஒரு மாற்றம், ஒரு தப்பு பண்ணால் அடுத்த தூரம் மாற்றிட்டு போகிறோன்றாங்க.
இல்ல தெரியாதுன்னு சொல்றத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, நிறைய இளைஞர்கள் அரசியல் புரிதல் இல்லாத இளைஞர்கள் ஒரு சினிமா கவர்ச்சிக்காக அவருக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு நினைக்கிறாங்க. அரசியல் தெரிந்த இளைஞர்கள் அவருக்கு ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
இல்லைங்க, நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது நீங்கள் வந்து அரசியல் தெரியாமல் இருக்கிறதே ஒரு அரசியல். வெறும் சினிமா கவர்ச்சின்னு விஜய் ஆதரிப்பவர்களை குறைத்து மதிப்பிடுவது தவறுன்னு நான் பார்க்குறேன். சினிமா கவர்ச்சி மேல் அவர்கிட்ட வரவங்க இளைஞர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நான் மறுக்கல. எங்கள் விஜய் தான் விஜய் விஜய் விஜய்னு கத்துறாங்க. ஆனால் இந்த முறை அவருக்கு வாக்களிக்க தயாராக இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒரு ரசிகர்கள் கிடையாது. அதை தாண்டி விவரம் அறிந்தவர்களும் இருக்கிறார்கள்.
ம்.
இந்த வெறும் சினிமா கவர்ச்சி என்பதே ஒரு ரொம்ப தவறான ஒரு வார்த்தை. இது வந்து இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. அப்படி பார்த்தா விஜயகாந்துக்கு என்ன இருந்தது?
ம்.
இதே மக்கள் நல கூட்டணி தான் விஜயகாந்தை தூக்கி பிடிச்சது.
ம்.
ஆனால் விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு கூட விஜயகாந்த் கிடையாது. என்னால் உறுதியாக அதை சொல்ல முடியும். நான் விஜயகாந்தையும் பார்த்துருக்கேன், விஜயை பார்த்துட்டு இருக்கேன். இந்த செல்வாக்கு யாருக்குமே இருந்ததாக பார்க்கல.
ம்.
ஒரு கணிசமான அளவு அவருக்கு ஈர்ப்பு இருக்கிறது. அது வாக்குகளாக மாறுமான்றது $1 மில்லியன் கொஸ்டின். நான் சொல்கிறது அதில் ஒரு 50% வாக்குகளை மாறினாலே தமிழக அரசியலில் ஒரு பூகம்பம் ஏற்படும், ஒரு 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 சேதாரம் ஏற்படும். கண்டிப்பாக அது வந்து ஆளும் கட்சிக்கு. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், விஜய் வந்து ஜெயிப்பாரா தோப்பாரா, ஜெயிக்கிறதுக்கு அவர் ஆட்சி அமைப்பதெல்லாம் வாய்ப்பு மிக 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 குறைவு, அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அவர் பிரிக்கிற ஓட்டால லாபம் நஷ்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேதாரம் என்பது நான் சொல்லுகிறேன், சேதாரம் திமுகவுக்கும் இருக்கும். ஆட்சியை தக்க வைத்துக்கொள்ள துடித்து கொண்டிருக்கிற திமுகவுக்கும்
சேதாரத்தை விட லாபம் அதிகமாக திமுகவுக்கு இருக்காதா?
இருக்காது, சத்தியமாக இருக்காது சார்.
எதிரணியினுடைய ஓட்டை பிரிக்கிறாரு சார்.
அவர் திமுக ஓட்டையும் பிரிக்கிறார். இந்த இடத்துக்கு சரியான இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. அவர் எல்லாரும் திமுக காரர்களும் அல்லது வந்து விவரம் அறியாதவர்களும் சொல்லக்கூடிய வார்த்தை, அவர் வெறும் ஆன்டி டிஎம்கே ஓட்டை உடைக்கிறார். நான் அறுதியிட்டு சொல்லுகிறேன், அவர் டிஎம்கே ஓட்டையும் உடைக்கிறார், பரம்பரை திமுக ஓட்டை உடைக்கிறார்.
நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. 3 தலைமுறை திமுகவில் இருக்கவங்களோட வீடுகளில் இருக்கக்கூடியவங்கள 10 பேரில் இளைஞர்கள் இந்த 18 வயதுலேருந்து 40 வயசு இருக்கவங்கள 7 பேர் இருக்காங்கன்னா 7 பேர் விஜய்க்கு போடுவேன்றாங்க. நீங்கள் சிரிப்பீங்க கேட்டிங்கன்னா, நம்ப மாட்டீங்க. பரம்பரை திமுக ஓட்டை அவர் உடைக்கிறாருங்க.
திமுகவுக்கான கோர் ஓட் பேங்க், கூட்டணி கட்சிகளுடைய பலம்.
கூட்டணி கட்சிங்க இன்றைக்கி ஆக்சுவலாக சைபர் நான் சொல்வேன். ஆல்ரெடி சைபர். திருமாவுக்கு மிகப்பெரிய அளவில் சேதாரம் இருக்கும்.
இல்ல திமுக இப்ப நிக்கிறதே கூட்டணி பலத்தினால தானே.
அதாவது அந்த 2% கம்யூனிஸ்ட்டு, 2 கம்யூனிஸ்ட்டும் சேர்த்து திருமா வந்து ஒரு 0.98%, 2 கம்யூனிஸ்ட்டும் சேர்த்து 1% இருப்பாங்க, 1.25%, 2%, காங்கிரஸுக்கு ஒரு 4% ஓட்டு, அவ்வளோதான்.
காங்கிரஸ்.
இதில் காங்கிரஸ் ஓட்டையும் உடைக்கிறார், எல்லார் ஓட்டையும் அவர் உடைக்கிறாருங்க. அதனால் சேதாரம் வந்து பெரிய கட்சிகளுக்கு தான். ஏன்னா சிறிய கட்சிகள் வந்து இப்போ திருமாக ஓட்டு பெரிய அளவில் போகுதுன்னா பாதிப்பு கடுமையாக இருக்கும். திமுக ஓட்டு செதையுதுன்னா கட்சி நிற்கும். ஆனால் 1.5% 2% வெளியில் போச்சுன்னா ரிசல்ட் எப்படி வேணால் போகலாம். நான் அதனால தான் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவர் ஒரு 20% ஓட்டு வரைக்கும் போகும் நான் நம்புகிறேன். அது வந்து கண்டிப்பாக ஈவன் if it is 15+னால சேதாரம் திமுகவுக்கும் கடுமையாக இருக்கும். திமுகவோட கூட்டணிகளோட வாக்குகளை 21ல் டிரான்ஸ்ஃபர் ஆன மாதிரி சத்தியமாக 26ல் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் டேக் எக்ஸாம்பிள் திருமாவோட ஓட்டு 0.98%, 1% வச்சுக்கோங்க. தலித் விரோத நடவடிக்கைகள், ஆணவ படுகொலைகள், கோயில்களை பூட்டி கிடப்பது, இதெல்லாமே பல விஷயங்களில் வந்து திருமாவோட வாக்கு வங்கி திருமாவுக்கு எதிராக திரும்பி இருக்கு. அவர் அதிகமாக திமுகவோட நெருக்கம் காட்டுகிறார் என்பதால். அதே மாதிரி இடதுசாரிகளை பார்த்தீங்கன்னா சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை, பல இடங்கள்லையும் இன்னைக்கு தொழிலாளர் விரோத அரசாகவே திமுக மாறி நிற்குது. அதனால வந்து கம்யூனிஸ்டுகளோட வாக்கு வங்கியில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம், முழுவதும் இல்லாட்டி கூட வந்து அதுலேயும் ஒரு சேதாரம் இருக்குது. அந்த ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகாது, அதை புரிஞ்சுக்கோங்க. 2 + 2 சம்டைம்ஸ் 0 தான் பாலிடிக்ஸில். 21ல் ஏன் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு? திமுக அதிகாரத்தில் 10 வருஷம் இல்லை. எடப்பாடியையும் மோடியையும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சிலுவையில் அரைஞ்சிட்டு குத்திட்டாங்க. இந்த முறை வந்து நீங்கள் மோடியை மட்டும் சொல்லி தப்பிக்க முடியாது. 5 வருஷம் ஸ்டாலின் கவர்மெண்ட்டோட பர்ஃபார்மன்ஸுக்கு விழுற ஓட்டு தான் 26. அப்போ ஆன்டி இன்கம்பன்சி இப்பயே கடுமையாக இருக்குது. எதிர்கட்சிகளால் அதை சரியாக பயன்படுத்த முடியல, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. மீடியா வந்து 90% மீடியா திமுக கொத்தடிமையாக இருக்கிறதால மீடியா சொல்ல மறுக்குது. ஆனால் அதோட அர்த்தம் வந்து மக்கள் ஒன்றும் திமுக ஆதரவாக இருக்காங்கன்னு கிடையாது. சரியான நேரத்தில் மக்கள் காட்டிட்டு போயிடுவாங்க. இந்த கூட்டம் என்பது திமுக மேலே இருக்கக்கூடிய கோபத்தின் வெளிப்பாடு. அன்னைக்கு கூட்டத்துக்கு வந்தவன் 5 லட்சமோ 3 லட்சமோ எக்ஸ் லட்சமாக இருக்கட்டும், ஆனால் அந்த நிகழ்ச்சி அன்னைக்கு கோடானு கோடி மக்கள், அதை பல மக்கள் பல லட்சக்கணக்கானவர்கள் பார்த்துருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு எங்கே ஓட்டு போடுவாங்க? இப்போ 2016க்கு பிறகு பிறந்து அந்த லிஸ்ட்டில் சேர்ந்தவங்க, ஓட்டர் லிஸ்ட்டில் பிறந்தவங்கன்றவங்க சொல்கிறாங்க. அன்றைக்கி 2016 ஜெயலலிதா எலெக்ஷன் அப்போ 16 வயசில் இருந்தவங்க இன்றைக்கி 26 வயசு, லட்சக்கணக்கில் இருக்காங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் ஏஜ்ன்றது வந்து பிஃபோர் பிலோ 30 80 lakhs என்னமோ சொல்கிறாங்க. அது எங்கே போகும்? சத்தியமாக அவங்க 2 பேருக்கும் போகாது. அந்த திமுக அதிகாரத்தில் இருக்கிறதால போகாது.
அப்போ திமுக பக்கம் போதுன்னா அதனால தான் சொன்னால் is becoming a problem for DMK. திமுகவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தலைவலியாக உருவெடுத்து கொண்டிருக்கிறார்.
ம்.
சவால்னு சொல்லலை, பிரச்சனையாக தலைவலியாக உருவெடுத்து கொண்டிருக்கிறார்.
ம். இல்ல இன்னொன்னு, விஜய் அவர்களுக்கான அந்த ஆதரவுன்றது இல்ல, மக்கள் ஆதரவை கடந்து அவர் எதிர்பார்த்த ஆதரவு. இப்ப கூட்டணி இருந்தாதான் அப்படி அவர் ஜெயிக்க முடியும் அப்படின்றப்ப ஒரு கட்சிகள் கூட அவரை நம்பி வந்த மாதிரி தெரியல.
வரலை, அது உண்மைதான். அதனால தான் சொன்னேன் ஹில் பி டிஸ்ரப்டர். அவர் வந்து ஜெயிக்க முடியாது. ஆனால் அது எல்லாரும் அப்படி தான் பேசுவாங்க.
ஆனா அவர் ஒரு நம்பிக்கையோட பேசுறாரு. எந்த நம்பிக்கை
எடப்பாடி பேசல.
இல்ல? விஜய்க்கு தெரியுமா தனியா நின்னா ஜெயிக்க முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாது?
நல்ல கேள்வி. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு தெரியணும், தெரிஞ்சிருக்கணும். தெரியலன்னா அவர் கற்றுப்பார். அவரால் தாங்க முடியாத அளவுக்கு அவருக்கு ஒரு செல்வாக்கு இப்போ இருக்குது. எலெக்ஷன் வரைக்கும் நீடிக்குமான்னு கேட்காதீங்க, அது ஓட்டா மாறுமான்னு கேட்காதீங்க.
ம்.
இன்ன தேதிக்கு அவரால் தாங்க முடியாத அளவுக்கு அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், அவர் டிஸ்ரப்டர், அவர் கெடுப்பார். அவர் இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அடிக்கலாம். 118 சீட்டு வாங்கினா திமுக தனி மெஜாரிட்டிங்க. கூட்டணியெல்லாம் சேர்ந்து அவங்க வாங்குவாங்களா தனியாக வாங்குவாங்களான்றதான் கொஸ்டின். இப்போ வாங்குற சீட்டில் ஒரு சீட்டு குறைஞ்சாலும் அது பர்செப்ஷனில் டிஎம்கேவை கீழே தள்ளிடும். 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு 2011 21 2 டேர்ம் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு பிறகு அதிமுக கூட்டணி 75 சீட்டு ஜெயிச்சது மாபெரும் சாதனை. அதான் அதுக்கு முந்தின 2 வருஷத்தில் 19லையும் அதுக்கு பிந்தின 3 வருஷம் 24 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஜீரோவான ஏடிஎம்கே, ஜெயலலிதா இல்லை பிஜேபி மாதிரி ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸை சுமந்துக்கிட்டு 75 சீட்டு, 66 + 5 + 4, 5 பாமா 5 பாமக 4 பிஜேபி, 75 சீட்ஸ்னால் ஞாபகம் வச்சுக்கோங்க. 13 லோக்சபா சீட்டு ஈக்குவல்.
ம்.
வேற 19 24 லோக்சபாவில் சைபர். அப்படி இருக்கும்போது இன்பிட்வீன் வாங்கினது தான் அளவுகோல். ஆனால் பட் எம்ஜிஆரே பார்லிமெண்ட்டில் தோத்து அசம்பிளியில் ஸ்வீப் பண்ணியிருக்கார். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், அண்ணா மறைவுக்கு பிறகு அண்ணா திமுகன்ற கட்சி உதயமான பிறகு 72லேருந்து அந்த 53 வருஷத்தில் 11 தேர்தல்கள், 11 தேர்தல்களில் 3 தேர்தலில் தான் திமுக ஜெயிச்சிருக்கு. அதில் 2 தேர்தல் தான் தனி மெஜாரிட்டி, 89 and 96. 2006 minority government. 8 தேர்தல் அவங்க படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக ரெட்டையில சிம்பல் இருக்கும்போது அவங்க தனி மெஜாரிட்டியில் ஜெயிச்சது என்பது வந்து ஒரே ஒரு எலெக்ஷன் தான், 96 மட்டும்தான். மற்ற நேரங்கள் அவங்க ஜெயிச்சதே கிடையாது.
ம்.
இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ம். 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 ம்.
அதனால் இன்னைக்கு 4 முனை போட்டியில் திமுகவுக்கு அட்வான்டேஜ் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். பட் விஜய் ஃபேக்டர் வந்து அதில் ஒரு ஹோல் பண்ணுது.
ம். ம். திமுக ஈஸியா ஜெயிக்க முடியாது.
ஈஸியாக ஜெயிக்க முடியாது, அப்படி புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஈஸியாக ஜெயிக்க முடியாது, ஃபோட்டோ ஃபினிஷ்னு வாங்க.
ம். பட் விஜய்க்கு ஒரு கணிசமான ஒரு பெர்சன்டேஜ் இடங்கள் அது கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
That's a million dollar question. நீங்கள் வந்து ஒரு 30% கிராஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து ஒரு சீட்டு ஜெயிக்க முடியும்.
ம்.
234 தொகுதியிலும் 20% வாங்கி சைபரில் கூட முடியலாம், அல்லது அவர் மட்டும் ஜெயிக்கலாம். அவர் கெடுக்கிறதால யாருக்கு லாபன்றதான் மார்ஷல் நம்ம பார்க்கணும். அவர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரான்றதெல்லாம் நம்ம ஆட்சி அமைப்பது கடினம், அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
ம் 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 ம்.
ஆனால் கூட்டணி போனார்னா ஒருவேளை ஃபினிஷ், டிஎம்கே அலையன்ஸ் ஃபினிஷ்.
ம் ம் ம்.
அவர் ஏடிஎம்கேவோட கூட்டணி
விஜய் தன்னுடைய நிலைப்பாடுகள்ல இருந்து மாறிக்கணுமா? ஏன்னா தான் தான் முதல்வர் வேட்பாளர், தன்னுடைய தலைமையில தான் அணி அமையணும். இதுல இருந்தெல்லாம் அவர் மாறி கொஞ்சம் கூட்டணி வைக்கணுமோ ஜெயிக்கிறதுனா?
அவர் மாறணுமான்றதை நான் சொல்ல முடியாது மார்ஷல், அது அவர் எடுக்க வேண்டிய முடிவு. ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, விஜய்க்கு இருக்க வேண்டிய அடிப்படையான குணாம்சம்னு நான், ஐ மீன் இது மேபி I'm wrong, நான் எதிர்பார்ப்பது என்னன்னா, அதாவது இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் இப்படித்தான் இருக்கணும்னு நான் சொல்லலை. பட் அவர் வந்து ஒரு அவருடைய அரசியல் வந்து இப்படி இருந்ததுன்னா ஃபோக்கஸ்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது 26 தேர்தலில் அவருடைய நோக்கம் என்ன? திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றுறதா அல்லது அவர் தன்னோட பலத்தை பரிசோதித்து பார்ப்பதா? 26ல் தான் ஜெயிச்சு திமுகவை அகற்றிவிடுன்னு அவர் நினைச்சாருன்னா அது கனவு. முதல் தடவை தேர்தலில் வரவர் 2 வருஷத்தில் திமுக மாதிரி ஒரு 75 ஆண்டுகால பாரம்பரியமிக்க கட்சியை, அது கூட்டணி இருக்குது, ஆன்டி மோடி அதிகமாக இருக்க மாநிலம், 3 தேர்தல்களை வெற்றி பெற்ற ஒரு கட்சி, கூட்டணி, முதலமைச்சர், பணம், மீடியா பலம் பெரிய அளவில் இருக்குது. பல நூறு பல ஆயிரம் கோடி பணத்தை வச்சுருக்க திமுகவை எப்படி ஒரு விஜய் தன்னால் வீழ்த்த முடியும்னு நினைக்கிறாரு தனியானா, அது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான எண்ணம், முடியாது.
தொண்டர்களை வைத்து
இது சரி, இப்போ இருக்கக்கூடிய தொண்டர்களை, அவர் சினிமா ரசிகர்களை தாண்டி தொண்டர்களாக இருந்தாலும் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுன்றது வேறு கான்செப்ட். ஸோ 26ல் தெரிந்து கொள்ள விரும்புவது விஜயோட நோக்கம் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம அதை பற்றி பேச முடியும். அதனால தான் நான் கேட்குறேன், 26ல் அவருடைய நோக்கம் திமுகவை தோற்கடிப்பதா அல்லது அவர் தன்னுடைய பலத்தை பரிசோதித்து பார்ப்பதா? நான் சொல்லிட்டு புரியுது இல்லையா? இதில் எதுன்றது அவர் தான் முடிவு பண்ணணும். 26ஓட நோக்கம், நீங்கள் 26ஓட நோக்கம் திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதா, தோற்கடிக்கிறதா, திமுக அரசை அகற்றுவதா, அல்லது நீங்கள் உங்கள் பலம் என்னன்னு பரிசோதிச்சு பார்க்குறது?
கண்டிப்பா திமுக அரசை அகற்றுவதா தான் இருக்கும். ஏன்னா பலத்தை பரிசோதிக்கணும், இதுக்கு முன்னாடி தேர்தலே பரிசோதிச்சிருக்கலாமே.
அதை தான் நான் கேட்குறேன். நான் வந்து அவர் ஒரே நேரத்தில் நான் திமுகவையும் நகர்த்திடுவேன், நானும் சிஎம் ஆகிடுவேன்றது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் நாங்கள் பூந்துட்டோம்லாம் இப்போ பேசுகிறாரு அவர். எலெக்ஷன்றது வேற கண்ணா, எங்களுக்கு என்ன அனுபவம் வளராதா?
நாள் பட வளராதா? நாள்
இல்லைங்க, அவர் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு வந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண அனுபவம் இருக்கா, நாங்கள் 30 வருஷமாக ரசிகர் மன்றம் நடத்துகிறோன்றது. 30 வருஷம் இல்லை, நீ 300 வருஷம் ரசிகர் மன்றம் நடத்தினாலும் எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுறது வேறு கேம். அது கட்சிகளோட எலெக்ஷன் ஒர்க்குன்றது வேறு. அதில் இந்தியாவிலேயே நம்பர் 1 கட்சி திமுக, எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட்டுன்றது. இந்த கடைசி 15 நாள் எலெக்ஷன் அன்னைக்கு சுழலுவான் திமுக காரன் பம்பரமாக. தமிழ் இன்றைக்கி பிஜேபி தான் வட இந்தியாவில் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இன்றைக்கி பிஜேபி உண்மையிலேயே எலெக்ஷன் மெஷினரி அவங்க. தமிழ்நாட்டில் வந்து திமுகவை அடிச்சுக்கிறதுக்கு எலெக்ஷன் டே அன்னைக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஆளுக்கு உங்களுக்கு கிடைக்காது. அது ஏடிஎம்கே மாதிரி ஒரு பெரிய கட்சி இல்லைன்னா விஜய் தன் வாக்குகளை பூத்து கொண்டு வரதே கஷ்டம். அவருடைய ஆதரவு சக்திகளை பூத்து கொண்டு வரதே ஒரு கஷ்டம். இன்னொன்று, அவர் வந்து தனியாக நின்னார்னா சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று, எத்தனை உங்களுடைய கேண்டிடேட்டே எத்தனை பேர் கடைசி வரைக்கும் விசுவாசமாக இருப்பான்றதும் பிரச்சனை.
ம்.
எந்த எல்லைக்கும் திமுக போக தயாராக இருக்குது. எலெக்ஷன் டைனமிக்ஸ் அப்படின்றது வேற, வாக்கு வங்கி அரசியல் என்பது வேறு. குறிப்பாக கடைசி 15 நாள் பிரச்சாரம், தேர்தல் வாக்குப்பதிவு நாள், அது வந்து ஒரு பெரிய ஸ்பெஷலைஸ்டு சப்ஜெக்ட். அதெல்லாம் வந்து அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சி இல்லைன்னா விஜயால் திமுகவை எதிர்க்கவும் முடியாது. எவ்வளோ ஆதரவு இருந்தாலும் வீழ்த்த முடியாது. சேதாரத்தை வேணால் ஏற்படுத்தலாம்.
ம் ம் ம்
அதனால தான் சொல்ல 26இல் அவர் முடிவு செய்ய வேண்டியது திமுகவை அகற்றணுமா அல்லது தன்னுடைய பலம் என்னன்னு பார்ப்பதா. அது அவர் தான் முடிவு பண்ணணும்.
ம் ம் ம்
அவர் தனியாக நின்று ஒருவேளை 4 மணி ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, 4 முனை போட்டியில் திமுக தான் அட்வான்டேஜ். திமுக ஓட்டு சேதாரம் நிகழ்ந்தாலும் கூட ஃபோட்டோ ஃபினிஷ்லேயே அதை அவங்க வந்துடுவாங்க 4 முனை போட்டினா.
ம்
ஆகவே அவருடைய நோக்கம் திமுகவை அகற்றுவது அல்ல. இது ரெண்டில் ஒன்று தான் இருக்க முடியும்.
ம்.
திமுகவை அகற்றுவதா அல்லது நீங்கள் உங்கள் பலம் என்னன்னு பார்க்கறதான்றது. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரே நேரத்தில் திமுகவை அண்ணா திமுகவை எதிர்க்க முடியாது. அது புரிஞ்சுக்கோங்க. அது உங்களை அறிஞ்சு அறியாமலே நீங்கள் திமுக கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்க.
இல்ல, இவர் தன்னுடைய கொள்கையெல்லாம் சொல்லிட்டார், நான் ஊழல் எதிர்ப்பு நேர்மையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு இல்ல, அப்படின்னு சொல்லிட்டு ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைந்த அதிமுகவை அவர் ஆதரிப்பதும் அல்லது மற்ற அணிகளுக்கு
இதெல்லாம் பத்தொன்பது எல்லாரும் சொல்கிறது அது ப்ராப்ளம். நான் நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். அது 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 சிக்கல். பட் அதில்
நேர்மையை பேசி அரசியலுக்கு வர முடியாதா? நான் அப்பழு கட்டுறோம்னு சொல்றாரு.
இல்லைங்க, அதில் இருக்க சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாக்கு வங்கி அரசியலுக்கு நீங்கள் போயிட்ட பிறகு ஜெயிக்கிறது ஒன்று மட்டும்தான் குறி.
அதுக்கு அநியாயம் பண்ணி ஜெயிக்கலாமா? பொய் பேசி ஜெயிக்கலாமா?
சரி, வெரி குட். போய் பேசல, நான் உத்தம புத்திரன், மகாத்மா காந்தி பேரனாவே நாங்கள் இருக்கேன், வெரி குட்.
அரசியல்ல ஒரு தூய்மை வேணும்ல.
ரிசல்ட் வந்து திமுக ஜெயிச்சிரும். திமுக ஜெயிச்சதுன்னா அடுத்த 5 ஆண்டுகள் நீங்கள் திமுகவை எதிர்க்கணும்.
இல்ல சார், விஜய் நேர்மையா நான் ஒரு அரசியல் செய்து ஜெயிக்கணும்னு நினைச்சா முடியாதா? அது பிராக்டிக்கலா?
நேர்மையான அரசியல்ன்றது நீங்கள் எதை சொல்கிறீங்க? ஊழல் கட்சியோட சேரக்கூடாதுன்றீங்க.
எஸ், அவர் அது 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 நேர்மையா இருக்கணும்.
ஓகே, அது ஊழல் கட்சியோட நீங்கள் சேரக்கூடாதுன்னு சொல்லும்போது கட்சியே ஊழலா, கட்சியில் இருக்க தனிநபர்கள் ஊழலா?
கட்சியில இருக்க முன்னணி தலைவர்கள் மீது இருக்கு ஊழல் குற்றச்சாட்டுகள்.
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் மேலே இன்னைக்கு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது? உங்கள் கண்ணு முன்னால் திமுக இன்னைக்கு ஊழல் பண்ணலன்னு உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள்.
அதுதான் சார், அதை வீழ்த்துறதுக்கு இன்னொரு
இந்தியாவிலேயே அதிக ஊழல் கட்சின்னு திமுகவை அமித்ஷா சொல்றாரு. அவர் ஏடிஎம்கே அப்படி தான் சொன்னார், நான் ஒத்துக்கிறேன். அமித்ஷா சொன்னதை கூட ஒதுக்கி வச்சிருங்க. இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள் அவங்கவுங்க மேயர் மேலே அவங்கவுங்க மந்திரிங்க மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகள் அளவுகோலாக பார்த்தாலே திமுகவில் லஞ்ச லாவணிய ஊழல் தலை தலை பிரித்து ஆடுது, கரபுரண்டு ஓடுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஊழல் அளவுகோல்னா திமுக அண்ணா திமுக யாருமே வந்து மிஞ்ச போகிறது கிடையாது வாக்கு வங்கி அரசியலில். எனக்கு ஊழல் முக்கியம், அதனால் எனக்கு திமுக அண்ணா திமுக சமன்ற முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா I'm sorry, உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது.
இல்ல சார், அது நியாயம் இல்ல. நீங்க சொல்லுங்க. விஜய் விஜய் இன்னைக்கு நான் அப்பழு கட்டுறவனாக நான் அரசியலுக்கு வந்திருக்கேன், அரசியல்ல நான் தூய்மையோட இருக்கேன், இந்த தூய்மையை நான் மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் ஜெயிக்க முடியாதா?
இல்லை இல்லை, நியாயம் அநியாயம் இல்லைங்க. நாங்கள் ஜெயிக்க முடியாது. அது சொல்லிக்கலாம், ஜெயிக்க முடியாது. நல்ல கேள்வி.
இதுதான் தமிழ்நாடு அரசியலோட நிலையா?
இல்லை, இந்திய அரசியலோட நிலைமை ஒரு நேரத்தில் 2 எதிரி இல்லைன்ற நான். நீங்கள் கேட்குறது வந்து நல்ல கேள்வி மார்ஷல். ஆனால் இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஈசாப் நீதி போதனை கதைகள் மாதிரி. அதில் நீதி போதனை இருக்குமே ஒழிய நடைமுறை இருக்காது. நீ அரசியலுக்கு என்னைக்கு வந்துட்டியோ, வாக்கு வங்கி அரசியலுக்கு என்னைக்கு வந்துட்டீங்களோ அன்னைக்கு வந்து தெளிவாக இருங்க. நீங்கள் ஜெயிக்கிறது ஒன்று தான் எய்ம். இதில் ஒரு நேரத்தில் 2 எனிமி இருக்க முடியாது. இதையும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. மூணாவது, நீங்கள் 1000 காரணம் சொல்லி நான் தனியாக போய் 4 முனை போட்டியிலையோ அல்லது 4க்கும் மேற்பட்ட முனை போட்டிகள்லையோ நீங்கள் தேர்தலை சந்திப்பீர்களே ஆனால், தேர்தல் களம் அமையுமே ஆனால் திமுகவின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. திமுக வெற்றி பெற்று 26இல் ஆட்சி அமைந்து விட்டதென்றால் நினைவில் கொள்ளுங்கள், அடுத்த 5 ஆண்டுகள் நீங்கள் திமுகவை எதிர்கொள்ள வேண்டும்.
இப்போ இருக்க மாதிரி இந்த ஓரளவு கண்ணியத்துடன் கூட அப்போ திமுக இருக்காது. அவங்க கண்டிப்பாக வந்து அதுவும் உதயநிதிக்கான காலம் அது 2026 31 போது விஜய் எதிர்ப்பதற்கு, விஜயை தோற்கடிப்பதற்கு ரொம்ப கண்ணியமாக சொன்னால் எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார்கள். ரொம்ப சிம்பிள். 26ல் நீங்கள் 1000 காரணங்களை சொல்லி கூட்டணி இல்லாமல் போனீங்கன்னா உங்களால் திமுகவை தோற்கடிக்க முடியாது. திமுக ஆட்சிக்கு வந்துடும். மறுபடியும் ஆட்சியை திமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும். இப்படி தக்க வைத்துக் கொள்கிறது என்றால் அடுத்த 5 ஆண்டுகள் நீங்கள் திமுகவை எதிர்கொள்ள வேண்டும். உங்களுக்கு அந்த பக்குவம் இருக்கிறதா? அடுத்த ஃபுல் 5 இயர்ஸ்க்கு உங்களால் ஃபேஸ் பண்ண முடியுமா டிஎம்கே?
இதுல இன்னொன்னு, விஜயினுடைய வேகத்தை அவர் மட்டுமே அந்த கட்சியை தோளில் சுமக்கக்கூடிய அந்த சூழ்நிலை, நிறைய அரசியல் முதிர்ச்சி உள்ளவர்கள் கட்சியில் பக்கபலமாக இல்லாத அந்த நிலை, இதெல்லாம் அவருடைய வேகத்தை தடை பண்ணுதா?
பண்ணுது. வேகத்தையும் தடை பண்ணுது, அவரோட வெற்றியையும் தடை பண்ணுது. அதாவது ஓல்டும் யங்கும் சேர்ந்தது தான் வந்து கட்சியாகவும் அமைப்பாகவும் குடும்பமாகவும் இருக்கும். முழுவதும் இளைஞர்கள் மட்டுமே நிரம்பினாங்கனாலும் அங்கே வெற்றியோ அமைதியோ மகிழ்ச்சியோ இருக்காது. முழுவதும் முதியவர்கள் இருந்தாலும் அங்கே வெற்றியோ மகிழ்ச்சியோ அமைதியோ இருக்காது. ஒரு குடும்பத்தில்
இல்ல அப்படியே கொண்டு போயிடலான்னு விஜய் நினைக்கிறாரோ? ஏன்னா வெளிப்படையா கூட சில
மேபி இருக்கலாம். இல்லை நான் சொல்லிடுறேன் உங்கள் கேள்விக்கு எனக்கு பதில் வருது. அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், இளமையும் முதுமையும் கலந்தது தான் வந்து குடும்பங்களாக இருக்க முடியும், அமைப்புகளாக இருக்க முடியும், ஸ்தாபனங்களாக இருக்க முடியும். ஒரு குடும்பத்தில் எப்படி வயதானவங்களும் இருப்பாங்க, நடுத்தர வயதினரும் இருப்பாங்க, இளைஞர்களும் இருப்பாங்க, குழந்தைகளும் இருக்கும். அதுதான் வந்து ஒரு ஹோலிஸ்டிக்கான முழுமையான குடும்பம். அதே மாதிரி ஒரு கட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதியவர்களும் இருப்பாங்க, நடுத்தர வயதினரும் இருப்பாங்க, இளைஞர்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கிறது தான் ஒரு நல்ல அழகான கட்சியாக, ஒரு வெற்றிகரமான கட்சியாக இருக்க முடியும். இந்த பிளெண்ட் ஆஃப் யூத் அண்ட் ஓல்டுன்னுவாங்க. முழுக்க முழுக்க நான் வந்து இளைஞர்களை மட்டுமே வச்சு பண்ணாலும் தோல்வி, முழுக்க முழுக்க ஓல்டுனாலும் தோல்வி. அவர் ஓரளவாவது வந்து அனுபவசாலிகளை தன் கூட சேர்த்து கொள்ள வேண்டும். இப்போ விஜயகாந்துக்கெல்லாம் பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்த மாதிரி பிற்காலத்தில் அவர் விலகினார். ஆனால் ஆரம்பத்தில் டேக் ஆஃப்க்கு அவர் தான் உதவினார். அந்த மாதிரி வந்து அனுபவசாலிகள் கண்டிப்பாக உங்களுடன் இருக்க வேண்டும், இளைஞர்களும் இருக்க வேண்டும். குறைஞ்சது 25 75 இருக்கணும். 25% அனுபவசாலிகள் வயதானவர்கள், 75% இளைஞர்கள். நீங்கள் முழுவதும் இளைஞர்களை வச்சிங்கன்னா அது டேக் ஆஃப் ஆகாது. இதையும் விஜய் கவனத்தில் கொள்ள வேண்டும். மக்கள்கிட்ட வரணுங்க. அவர் மீடியா கிட்ட ஒருத்தர் கூட பேசல. இதெல்லாம் அவருடைய பலவீனங்கள். அவர் சொல்றார், நான் மக்களிடம் போய் பார்ப்பேன்றார். வரட்டும், வந்து சந்திக்கட்டும், என்ன குறை, என்ன குடிமொழிகிட போகுது.
நீங்க சொல்றதெல்லாம் பார்க்க போனா 2026 விஜய்க்கு ஒரு பயிற்சி களமா தான் இருக்கும்.
அவர் கூட்டணி போகவில்லை என்றால் அப்படியே முடிந்து போகும். கூட்டணி போனால் பயிற்சி களத்துடன் சேர்ந்து ஆட்சி மாற்றத்தையும் அவர் சாதிக்கலாம்.
ஓகே.
இது என்னுடைய கருத்து. விருப்பமானு கேட்டிங்கன்னா அது வேற. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அசஸ்மெண்ட்.
ஆனா அதுக்கு அவருடைய அந்த இதை விட்டு சொல்லணும், விட்டுதான்.
I am a journalist. இல்லை சார், நான் I'm a journalist. நான் வந்து அசஸ் பண்ணுறேன், விருப்ப வெறுப்பு இல்லாமல் அசஸ் பண்ணுறேன்.
எஸ்.
அவரால் பெரிய சமுதாய மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும்லாம் நான் நம்பலை. அவர் வந்து எதுவுமே இது வரைக்கும் நிரூபிக்கலை. இன்னொன்று, திமுகன்றது ஒரு ஆலமரம். ஆனால் இன்றைக்கி அது ஊழலில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருக்கிறது. குடும்ப அரசியலை கூச்ச நாச்சம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறது. மோடி எதிர்ப்பு என்ற ஒற்றை காரணத்தை வைத்துக்கொண்டு இங்கே தமிழ்நாட்டில் பஞ்சமா பாதகங்களில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அப்போ கண்டிப்பாக வந்து அவர்களுக்கு வந்து ஒரு பாடம் புகட்ட வேண்டும் மக்கள். ஆனால் அப்படி வரக்கூடிய மாற்று திமுகவை விட மேன்மையானதாக இருக்கணும். திமுக விட மோசமாக இருக்குன்னா அது திமுகவை இருந்துட்டு போட்டு மக்கள் நினைப்பாங்க. புதுசாக ஒருத்தர் வராருன்னா அவரை பார்க்கலாம், சேலஞ்சர் தான். ஆனால் அவர் தனியாக நின்று எப்படி வீழ்த்த முடியும்? மோடியிலேருந்து ராகுல் காந்தியிலேருந்து ஸ்டாலின் வரைக்கும் எல்லாரும் கூட்டணி வைத்து தான் மக்களை சந்திக்கிறாங்க. தனியாக யாராலையும் திமுகவை வீழ்த்த முடியாது. ஃபார் that matter எந்த ஆளும் கட்சியையும் எந்த ஒரு கட்சியும் தனியாக வீழ்த்த முடியாது. கூட்டணிகள் வைத்து தான் வீழ்த்த முடியும். இந்த பாலபாடம் அவருக்கு தெரியவில்லை என்றால் அவரை யாரும் காப்பாற்ற முடியாது.
நிறைய விஷயங்களை பயன்படுத்தி நன்றி.
நன்றி மார்ஷல்.